நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிற காட்சி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் தான் பதிவாகி இருக்குது. இன்றைய தினம் இங்கே ஒரு திடீரென்று ஒரு காற்றுடன் கூடிய மழை வந்து எல்லாம் தரமட்டமாக்கிட்டுது. இந்த இடத்துல என்ன சம்பவம்னு சொன்னால், நீண்ட நாட்களாக உங்களுக்கு தெரியும், ஒரு இசை கச்சேரி சிறப்பாக நடக்க போகணும்னு சொல்லி இந்தியாவிலேருந்து இசை தமிழ் பிரபலம், குறிப்பாக அறிவிப்பாளர் அர்ச்சனா உட்பட எல்லாரும் வந்து இந்த நிகழ்வு நடத்துகிறேன்னு சொல்லித்தான் நிகழ்வெல்லாம் ஏற்பாடாகி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற தருவாயில் திடீரென்று இடி மின்னலுடன் கூடிய மழை வந்து இந்த இடம் எல்லாத்தையும் துவம்சம் செய்து, இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இதில் எல்லாம் நிறைய பேர் இந்த போலீஸார் எல்லாம் அந்த கடமையில் இருந்த போலீஸார் நிற்கணும். இங்கே எல்லாம் கதிரைகள் எல்லாம் பாருங்க, எல்லாம் உடஞ்சபடி கிடக்குது. கடுமையான மழை வந்து என்ன சம்பவம்னு சொன்னால், எதிர்பாராத நேரத்தில் அந்த வேண்டிய இசை இசை கச்சேரிக்கு பயன்படுத்தப்பட்ட இசை உபகரணங்கள் எல்லாத்தையும் பாக்ஸ் உட்பட எல்லாம் நினைச்சு போட்டுது. இது ஒரு இயற்கையான நிகழ்வு, திடீரென்று யாருமே எதிர்பார்க்க இல்லை. அதாவது வானிலை முன்னறிவிப்புகள் எதுவுமே இடம்பெறவில்லை. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமான நிகழ்வு. குறிப்பாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு இங்கே வந்து ஒரு மழை கூட பெய்ய இல்லை. ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு நடந்துட்டுன்னு சொல்லி சரியான கவலை. இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடத்துல தான் வந்து அந்த பிரமுகர்கள் எல்லாம் இருந்தவ, இந்தியாவிலேருந்து வருகிற அந்த சிறுவர்கள் எல்லாம் இருந்து சட்டண்டு அந்த இது மு முறுகிற தருவாயில் வந்து எல்லாம் பாதுகாப்பாக போயிட்டுனா மக்களுக்கு எதுவித சம்பவங்களும் நடக்காட்டிலும் கூட மிக ஒரு துன்பியல் நிகழ்வு. குறிப்பாக சொல்கிறோன்னு சொன்னால் பல செலவினங்கள் இந்த இடத்துல இந்த இசை கருவிகளின் பெறுமதிகள் எல்லாம் அவ்வளவு குறைவானதில்லை. இதில் பார்த்தா தெரியும், எல்லாம் அந்தந்தபடியே இருக்குது. இப்போ எல்லாரும் கவலையோடு வெளியேறி கொண்டிருக்கணும். அந்த ஏற்பாட்டாளர்கள் எல்லாம் வந்து இதுகளை எல்லாம் சரி செய்து கொண்டிருக்கணும். இதில் இந்த நேரத்திலையும் இந்த இரவிலையும் மக்கள் வெளியேறினாலும் அறிவிப்பாளர் அர்ச்சனா கவலையோட வந்து இந்த காட்சிகளை பார்க்குறா. இதில் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, மேடையிலேருந்து எல்லாம் இறங்கி வாரா. இது வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து அர்ச்சனா அறிவிப்பாளர் பல தடவைகள் வந்திருந்தாலும் இந்த முறை இடம்பெற்ற இந்த நிகழ்வு வந்து மிக ஒரு துன்பியல் நிகழ்வு, முதல் தடவையாக இடம்பெற்றிருக்கு. ஆனால் சிறப்பாக தென்னிந்திய அறிவிப்பாளரோடு இடம்பெற்ற ஒரு இசை கச்சேரியும் இதுதான். அதை கூட பொறுக்க முடியாமல் இப்படி ஒரு நிலைமை உருவாகிட்டுது. கவலைக்குரிய விஷயம். அர்ச்சனா வந்து இதில் வாகனத்தில் ஏறி போய் கொண்டிருக்கிறா. இந்த காட்சியை தான் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதான் மக்களும் கவலையோடு எல்லாம் வெளியேறி இருக்கணும். ஒன்றும் செய்ய முடியாது, இது ஒரு இயற்கையான நிகழ்வு. இந்த காட்சியை தான் இதில் உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து பாருங்க, இங்கெல்லாம் போலீஸார் எல்லாம் வந்து நிற்கணும். குறிப்பாக இந்த கடமையில் இருந்த போலீஸார் இதில் நிற்கணும் என்று பார்க்குறத எல்லாருக்கும் இந்த விஷயத்தில் கவலை தான். அவர்கள் கூட தங்களோட மொழியில் வந்து இப்படி எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வுன்றதை பரிமாறிக்கொண்டினோம். இது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம்.
இன்னும் மழை நின்ற பாடாக இல்லை. எல்லாரும் வெளியேறி கொண்டிருக்கணும். இந்த இடத்துல கடமையில் இருந்த போலீஸாரையும் நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வாகனத்தில் வந்து அறிவிப்பாளர் அர்ச்சனா வந்து வெளிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறா. அதை விட இங்கே மக்கள் வந்து இன்னும் இதில் நிற்கணும், நின்று பார்க்கணும். அந்த மழை விட போகிறதுக்காக நின்று பார்க்கணும். அந்த காட்சியை தான் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம் மக்கள் என்ன கதைக்கணும், அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது. இந்த ஒரு நிகழ்வு வந்து எதிர்பார்க்காத நிகழ்வு தானே.
திரும்ப வருது மழை என்ன?
மழை விட்டும் தூறல் போல் மக்களுடைய மனமும் வந்து எதிர்பார்த்து வந்தது. இப்படி ஒரு நல்ல ஒரு சிறப்பான இசை கச்சேரியை இந்தியாவில் இடம்பெறது போலவே நேரடியாக பார்க்க போகிறோம்ன்ற ஒரு மனநிலையில் வந்தது. அப்போ கவலையில் நின்று இந்த இடங்களில் உரையாடி கொண்டிருக்கணும். பாருங்க, எல்லா சாமானும் நனைஞ்சு போய் அவைக்கெல்லாம் நிறைய கஷ்டங்கள், நிறைய செலவுகள். பாருங்க, இந்த பெரிய பெரிய பொக்ஸுகள் எல்லாம் உடைஞ்சு போயிருக்கெல்லாம் செலவு தானே அவைக்கெல்லாம் பெரிய கஷ்டம் தான். இந்த கதிரிகள் எல்லாம் இப்படி இருக்குன்ட்டு பாருங்க. இயற்கைக்கு யாரும் என்ன செய்ய முடியாது. இயற்கை தான் இப்படி மழையை கொண்டு வந்து இப்படி ஒரு நிலையை கொண்டு வந்துட்டு வேலையெல்லாம் பாருங்க, எல்லாம் தகரங்கள் எல்லாம் சட்டிச்சு விழுந்து எல்லாம் காற்று வந்து எல்லாம் பெரிய ஒரு அசம்பாவிதம் ஒன்று நிகழ்ந்துருக்குது. முதல் தடவையாக இந்த நிகழ்வு ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு ஏற்பாடு செய்த இடத்துல கவலைக்குரிய விஷயம் உண்டு. இப்படி எதிர்பார்க்கல யாருமே. மழை ஒரு ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள எல்லாத்தையும் நடத்தி முடிச்சுடுது. இயற்கைக்கு வந்து யாருமே எதுவுமே செய்ய முடியாதானே. பாருங்க இப்படி இருக்குன்னு திருப்பவும் மழை வருது. இந்த இவ்வளவு பொறுமதியான பொருட்கள் எல்லாம் கவலைக்குரிய விஷயம் பாருங்க. டிவி மாதிரி இதுகள் பக்கால தான் கதிரைகள் சோபர் எல்லாம் அழிஞ்சு பாக்ஸ் செட்டுகள் எல்லாம் பாருங்க. மிக கவலையான ஒரு துன்பியல் நிகழ்வு நடந்திருக்கு பாருங்க. இப்படி இருக்கு. என்னத்தை பார்க்குறத ஒன்றும் பார்க்கலாம் கிடக்கு. அப்படி பெரிய அசம்பாவிதம் எல்லாம் கதிரைகள் எல்லாம் பாருங்க இப்படி இருக்கு. இடம் முழுக்க எல்லாம் உடைஞ்சு போயிருக்கு. திரும்பவும் மழை வரப்போகுது. இப்போ மின்னல் எல்லாம் அடித்து கொண்டிருக்குது. இயற் கடுமையான கடுமையான இயற்கை பேரிடர் உண்டு. யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. எல்லாம் தகரங்கள் எல்லாம் விழுந்த ஒரு பக்கமாக இடம் முழு இதை எதிர்பார்க்க இல்லைன்னு சொன்னால் நேற்று அதுக்கு முதல் நாள் இந்த ரெண்டு மூன்று மாதங்களாக மழையே இந்த இடத்துல இல்லை. எந்த ஒரு மழை வர்றதுக்குரிய காலநிலையும் இருக்க இல்லை. அதனால் யாரும் இதை பற்றி எதிர்பார்த்துருக்கவே மாட்டேனோம். திடீரென்று வந்து மழை எல்லா விஷயத்தையும் நடத்தி முடிச்சுட்டு போயிட்டுது. மிக கவலையாக தான் எல்லாரும் வெளியேறி செல்லினோம்.
போலீஸ்காரங்களும் வந்திருக்காங்க.
ம்.